Nuvali Viziyaadi நேயர்களுக்கு சாய் சுதாவின் அன்பு வணக்கங்கள். வ.உ.சி பகுதி 2. செக்கிழுத்த செம்மல் என்று நாம் அவரை அழைக்கின்றோம். அதை பற்றிய சுவாரஸ்யமான குறிப்புகள் ஒரு 2-3 இந்த பதிவில் பார்க்கலாம். அவருக்கு சிறை தண்டனையாக முதலில் சொன்னது 40 ஆண்டுகள். மேல்முறையீடு செஞ்சதில் அது 10 ஆண்டுகளாக குறைக்கப்பட்டது. அதற்கு பிறகு திரும்பி மேல்முறையீடு செஞ்சதில் 6 ஆண்டுகளாக குறைக்கப்பட்டது. நன்னடத்தை, அரசாங்க விடுமுறை இதெல்லாம் போக அவர் கழித்தது சிறையில் 4.75 ஆண்டுகள். ஆனால் அதில் அனுபவித்த கொடுமைகள் ஓர் ஆயிரம். குறிப்பாக 9/7/1908இலிருந்து 1/12/1910 வரை கோவை சிறையில் அனுபவித்த கொடுமைகள் தான் ஏராளம். அங்கிருந்த ஜெயிலரின் பெயர் மிஞ்சேல் அப்படின்னா அவர் தான் அவரை செக்கிழுக்க வைத்து பயங்கர கொடுமைகள் செய்தவர். அந்த சிறையில் அவர் எழுதிய புத்தகங்கள் மெய்யறிவு, மெய்யறம் என்பதாகும். இப்படி பல கொடுமைகளை அனுபவித்த வ.உ.சி சிறையில் இருந்து வெளிவந்த போது அவரை வரவேற்க காத்திருந்தவர் 4 நபர்கள்தான். எவ்வளவு கொடுமை பார்த்தீங்களா? என்ன செய்வது? இருந்தாலும் வ.உ.சியை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தொடர்ந்து காணலாம். நன்றி, வணக்கம்.